தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிரபல தமிழ் தேசியவாதி காளியம்மாள். இவர் நாகப்பட்டினம் மாவட்டத்தை சார்ந்தவர். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் வடசென்னையிலும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பூம்புகார் சட்டமன்ற தொகுதியிலும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியிலும் நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிட்டவர். இவர் ஒரு சமூக ஆர்வலர், மீனவர் குடும்பத்தை சார்ந்தவர். இவர் ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிவிட்டார். பல்வேறு கட்சிகளில் இணையப்போவதாக செய்திகள் வந்தன. மே மாதம் இறுதியில் தான் எந்த கட்சியில் இணையப்போவதாக தெரிவிக்க உள்ளதாக அறிவித்துள்ளார். இந்த சூழ்நிலையில் அவர் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி ஒரு பிரபல கட்சியில் இணைய உள்ளதாக செய்திகள் வந்துள்ளன. ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி ஒரு பிரபல கட்சியில் இணையப்போவதாக செய்திகள் உள்ளன. ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி என்று வந்தவுடன் என்று ஞாபகத்துக்கு எந்த செய்தி ஞாபகத்துக்கு வரும் என்பது அனைவருக்கும் தெரியும். ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி என்ன நடக்கிறது அரசியலில்? ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி அரசியலில் என்ன நடக்கின்றது? ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி திமுகவின் பொதுக்குழு கூட்டம் மதுரையில் நடைபெறுகிறது. அந்த கூட்டத்தில் முதலமைச்சர் மற்றும் தமிழக அமைச்சர்கள் கலந்து கொள்கின்றனர். மதுரையில் நடைபெறுகின்ற திமுக பொதுக்குழு கூட்டத்தில் காளியம்மாள் திமுகவில் இணைய உள்ளதாக செய்திகள் வருகின்றன. அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இந்த ஏற்பாடுகளை செய்து வருவதாக கூறப்படுகிறது. வருகின்ற ஜூன் ஒன்றாம் தேதி மதுரையில் நடைபெறவுள்ள திமுக பொதுக்குழு கூட்டத்தில் காளியம்மாள் திமுகவில் இணைய உள்ளதாக செய்திகள் வருகின்றன. ராஜீவ்காந்தி, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் இந்த ஏற்பாடுகளை செய்துள்ளனர். காளியம்மாள் திமுகவில் இணைய உள்ளார் என்று மதுரையில் உள்ள திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இது எந்த அளவுக்கு உண்மை என்று சொல்ல முடியாது. காளியம்மாள் திமுகவில் இணைய உள்ளதாக செய்திகள் பரப்பப்படுகின்றன. சற்று பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. காளியம்மாள் இணைகின்றாரா அல்லது வதந்தியா என்பது தெரியவில்லை.